Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். Saint John chapter 14 verse 14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அழகாய் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லுகிற ஒரு ஜீவ வார்த்தை. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அவருடைய சீஷர்களாய் நாம் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும். அவருடைய சீஷர்களுக்கு அவர் ஒரு அறிவுரை கூறுகிறார். பரலோகம் போவதற்கு முன்பதாக சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தவான் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். விசுவாசிகள் என்ற ஒரு பதத்தில் இருக்கிறவர்கள் அவருடைய ஜெபங்கள் என்றைக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சீஷர்கள் என்ற பதத்துக்கு நேராய் வருகிறவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க சபையில் இருக்கிற ஊழியங்களில் அவங்க உற்சாகமாக கலந்து கொள்ளுகிறவர்கள், ஊழியர்களுக்கு 5 விதமான ஊழியர்களுக்கும் உதவியாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் எப்படியாப்பட்ட அழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீஷர்களாய் அந்த இடத்துல வருகிறார்கள். அந்த சீஷர்களுக்கு தான் கர்த்தர் இந்த நாளில் உரைக்கிறார், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அப்போது கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பணும். நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளுவோம் என்றால் நம்ம விசுவாசிகளாக இருக்கிறோமா சீஷர்களாக இருக்கிறோமா என்பதை முதலாவது நமக்குள்ள ஒரு தெளிவு உண்டாக வேண்டும். விசுவாசிக்கிறவர்களாக நடக்கும் அடையாளங்களாவன என்று கர்த்தர் சொன்னாலும், இங்கே சீஷர்களுக்காகவே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்றார் பாருங்க. அதற்காக உலகத்து பிரகாரமான காரியங்களில் யார் கேட்டாலும் தேவனால் கொடுக்க முடியாது. அவருடைய சீஷர்கள் 2 பேர் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. உங்களுடைய வலது பாசலும் இடது பாசலும் என் பிள்ளைகளை வைக்கணும், அது என் சித்தம் அல்ல பிதாவின் சித்தம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா பேசி முடிக்கிறார். அப்போ தேவனுடைய அன்புக்காரன் நம்மளை தொட்டு பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், முதலாவது நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்காக யார் இயங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை தேவன் கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். தீமைகள் அணுகாது. நாம் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க யார்கிட்ட வேணால் முட்டி மோதலாம். ஆண்டவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செய்யும்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாக நம்ம முட்டி மோதக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிடித்த கட்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க, பிடித்த நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க, பிடிக்கலைன்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எழும்புவாங்க. அந்த மாதிரி இந்த கிறிஸ்துவ வட்டாரத்தில் ஊழியர்களுக்கு விரோதமாக விசுவாசிகளுக்கு விரோதமாக செயல்பட முடியாது.
ஒருவேளை கட்சியும் மாறும்போது ஆட்சி மாறும், ஆட்சி மாறும்போது காட்சியும் மாறும் என்று சொல்லுவார்கள். அதே போல் எனக்கு இந்த தேசம்தான் பிடிக்கும், எனக்கு இந்த தலைவர் தான் பிடிக்கும், எனக்கு இவங்கள தான் பிடிக்கும், அவங்கள தான் பிடிக்கும் என்பது கிறிஸ்துவ வட்டாரத்தில் அப்படி கிடையாது. பைபிள் பிரகாரம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாம் நம்முடைய தலைமையில் விழுந்த ஒரு கடமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வசனத்தில் நிலைத்திருக்க வேண்டும், வசனத்துக்காய் ஓட வேண்டும், வசனத்துக்காய் காத்திருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட இருக்கிறவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராகவே இருக்கிறார். எனக்கு ஒரு குடும்பத்தாரை தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் ஊழியத்துக்கு வந்த புதிதில் அவர்கள் தன்னுடைய சாட்சிகள் இடத்துல பகிர்ந்து கொண்டாங்க. அவங்க ஒரு ஊழியர்களுக்கு விரோதமாக, ஒரு சில விசுவாசிகளுக்கு விரோதமாக, ஒரு சில அசிஸ்டன்ட் ஊழியக்காரருடைய உதவி ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக நாங்கள் ரொம்ப ஓவராக பேசியிருக்கிறோம். நாங்கள் இப்படி பேசுன வந்தோமே எங்கள் குடும்பமெல்லாம் இப்படி வீணாக போயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு முக்கியமான காரணமே நாங்கள் ஊழியர்களுக்கு விரோதமாக, விசுவாசிகளுக்கு விரோதமாக நாங்கள் பேசினது தான். நாங்கள் ஒரு சபைக்கு போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சபையில் இருக்கிற ஜனங்களை அந்த சபைக்கு போக விடாதபடிக்கு நாங்கள் நிறையா பண்ணோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் சாபமாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் நல்லாவே இல்லை. நாங்கள் மன்றாடி ஆண்டவர்கிட்ட எங்களை மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் கடந்து வரலை என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த சகோதரரும் அந்த சகோதரியும் அந்த குடும்பத்தார் இன்றளவும் அந்த வேதனைகளை தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஊழியமாக இருக்கட்டும், அது அவர்களுடையது அல்ல. ரசிகர் மன்றம் போல இது இந்த ஊழியக்காருடைய ரசிகர் மன்றம் என்று சொல்லுவதற்கல்ல. இது கர்த்தருடைய ஊழியம். கர்த்தருக்காக தான் ஊழியர்களும் விசுவாசிகளும் எல்லாம் ஒன்று கூடி ஒன்றாக இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு தங்களை அர்ப்பணித்து ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு விரோதமாக செயல்பட வேண்டாம். ஊழியர்களோ விசுவாசிகளோ பேச்சில் குறைவு இருக்கலாம், சிந்திக்கிறதுல குறைவு இருக்கலாம், மெசேஜ் கொடுக்குற ஸ்டைலில் குறைவு இருக்கலாம், தீர்க்கதரிசனம் உரைக்கிறதுல குறைவு இருக்கலாம், இல்லை அற்புத அடையாளம் செய்யறதுக்கு குறைகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நேசிக்கிறதுல அவர்களுக்கு குறைவு இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை குறைவு இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை நேசிக்கத்தக்கதான சூழ்நிலையை கர்த்தர் நடத்துவார். அதனால் நீங்கள் எதை கேட்டாலும், என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறபடினால தயவு செய்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் முதலாவது நம்ம மாறுவோம். அதுக்கப்புறம் விசுவாசிப்போம், அவருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். அதுக்கு பின்பு அவருடைய சீஷர்களாய் மாறுவோம். இந்த வார்த்தையை சுதந்திர கொள்ளுவோம். பரிசுத்த அன்பு தகப்பனே, என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா. உங்களுடைய நாமத்தை நிமித்தமாய் நாங்களும் எங்களும் சபைகளும் குடும்பங்களும் ஆண்டவரே உலகம் முழுக்கிற எல்லா சபை ஜனங்களுக்கும் விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் எல்லா விதமான ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வாதம் உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.